TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் 16ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டம் நாளை திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தில் என்னென்ன விடயங்கள் இருக்கும் என்பது சம்பந்தமாக ஒரு சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவற்றை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் சத்தமில்லாமல் முன்னெடுக்கப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் பற்றிய ஒரு செய்தியும் இருக்கின்றது. அதே வேளையில் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் கடமையாற்றிய போலீஸ் பொறுப்பதிகாரி ஒருவர் இடமாற்றப்பட்டிருக்கின்றார். அவர் இடமாற்றப்பட்டதுக்கு பிறகு நடந்த ஒரு சம்பவம் குறித்த செய்தி ஒன்று இருக்கிறது. அதனையும் பார்க்க இருக்கின்றோம். 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு 3000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கின்றது. அது குறித்த செய்திகளும், அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வாகன விபத்துக்குள்ளாகி இருக்கின்ற சம்பவம் தொடர்பாக ஒரு சில தகவல்கள் உள்ளன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அனைவருடனும் கலந்துரையாடி புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். மீண்டும் இது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட இன்னும் சில செய்திகள் உள்ளன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் உள்ளது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். நாட்டில் வாழும் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு மாதாந்தம் 3000 ரூபாய் உதவித்தொகை வழங்குகின்ற நிகழ்வு இம்மாதம் 20ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இம்மாதம் 20ஆம் திகதியிலிருந்து நாட்டில் வாழ்கின்ற சகல முதியவர்களுக்கும் 3000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. இந்த உதவித்தொகையை வழங்குறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா கிராமிய பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அவையில் என்ன சொல்லியிருக்கணும் என்று சொன்னா 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் அவர்கள் வசிக்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற பிரதான தபாலகம் அல்லது உப தபாலகம் எங்கே என்றாலும் போய் 3000 ரூபாய் எடுக்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதுக்கு முதல் ஏதாவது கொடுக்க வேண்டியிருந்தால் அந்த பெண்டிங்கில் ஏதாவது இருந்தால் அதுவும் சேர்த்து கொடுக்கப்படும். இப்போ 20ஆம் தேதியிலிருந்து கொடுக்கப்படுறது வந்து பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே உங்கள் வீடுகளில் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு இந்த தகவலை நீங்கள் தெரியப்படுத்தலாம். இந்த கொடுப்பனவு வந்து வருமானம் குறைந்தவர்களுக்கு என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் என்ன அடிப்படையில் என்று சொல்லி தெரியல. இருந்த போதிலும் கூட யார் யாருக்கு இது கிடைக்கும் என்பது சம்பந்தமாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே இம்மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 3000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. சத்தமில்லாமல் முன்னெடுக்கப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். அதாவது வந்து கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. அது பெரிய சர்ச்சைகள் எல்லாம் உருவாக்கி இருந்தது. இந்த வாகனங்களில் பூட்டப்பட்டிருக்கிற மேலதிக சோதனைகள் எல்லாம் கலட்டணும் என்று சொல்லி பெரிய பிரச்சனை ஒன்று வந்தது. அப்புறம் பார்த்தா அது இந்த சத்தத்தை காணிலன்னு பார்த்தா அது சத்தம் இல்லாமல் தொடர்ந்து நடந்து தான் இருக்காம். எல்லா இடங்களிலுமே வந்து நடந்து தான் இருக்காம். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஒரு ஏரியாக்களில் போயிட்டு அவர்களே கலந்து கொண்டு நேரடியாக களத்தில் இறங்கி இந்த கிளீன் பண்ற வேலைகளை, சுத்தமாக்கின்ற வேலைகளை வந்து செய்து வருகின்றார்களாம். இப்ப கிட்டடியில் பார்த்தீங்கன்னு சொன்னா பிரதமர் ஹரணி அமரசூரிய கூட கொழும்புல ஒரு இடத்துல வந்து ஒரு கடற்கரை பகுதியில் மக்களோட மக்களாக சேர்ந்து சுத்தமாக்குற பணியில் வந்து ஈடுபட்டிருந்தவா. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கான், பெருசாக ஊடகங்களில் வந்து படங்கள் எடுத்து போடுறது, அந்த பெரிய பந்தா காட்டுறது, நானும் க்ளீன் பண்ணுறேன், நானும் கையில் விளக்குமாறு வச்சுக்கிறேன்னு சொல்லி படங்கள் எல்லாம் போட வேணாம்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கான். எனவே க்ளீன் பண்ணுங்க, பேசாம கூட வாட்டில் க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கான். அதனால தான் ஊடகங்களில் வந்து பெரிய அளவில் செய்திகள் வராமல் தங்கட பாட்டில் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். அந்த வகையில் நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பதுளையில் பதுளை பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் ஒரு அமைச்சர் போயிட்டு பஸ் ஸ்டாண்ட் பகுதியெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கார். யார் அந்த அமைச்சர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர் தான் போய் மக்களோட மக்களாக நின்று பஸ் ஸ்டாண்டெல்லாம் கூட்டி கழுவி இருக்கிறார். அப்போ ஊடகங்களை போய் கேட்டிருக்கணும், ஏன் இதை பற்றி அந்த செய்திகள் வந்து ஊடகங்களை வாரையில் என்ன பிரச்சனை, ஏன் ரகசியமாக செய்கிறீங்களன்னு சொல்லி கேட்டிருக்கணும். அதுக்கு அவர் கொஞ்சம் கோபமான பதில் ஒன்று சொல்லியிருக்கார். இதென்ன ஊடகங்களில் காட்டப்படுற சர்க்கஸா, இதென்ன சர்க்கஸா காட்டுறோம் இல்லை தானே, நாட்டை வந்து சுத்தப்படுத்தணும் அதுதான் முக்கியமே தவிர படம் காட்டுறது முக்கியம் இல்லை. கடந்த காலங்களிலேயும் வந்து இதே மாதிரியான சில வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பெரிய பட சூழ வந்து போட்டோக்கள் எல்லாம் எடுத்து ஊடகங்களில் தான் படம் காட்டுவினுமே தவிர ஒழுங்காக நாட்டை கிளீன் பண்ணல. ஆனால் நாங்கள் வந்து அப்படி செய்யலை, அப்படி செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களான்னு சொல்லி ஊடகத்தை பாட்டு கேட்டுக்கார் அந்த அமைச்சர். எனவே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், எங்களுக்கு வந்து ஊடகங்களில் சர்க்கஸ் காட்டுறது முக்கியம் இல்லை, நாட்டை வந்து சுத்தப்படுத்துறது தான் முக்கியம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். இதே போல பல அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு இடங்களில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் 3 வருடங்களாக கடமையாற்றிய ஒரு போலீஸ் பொறுப்பதிகாரி OIC ஒரு ஆள் வந்து இடமாற்றப்பட்டிருக்கிறார். எங்க இடமாற்றப்பட்டிருக்காருன்னு சொன்னா பதுளைக்கு இடமாற்றப்பட்டிருக்கிறார். அதுல ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவர் இடமாற்றப்பட்ட பிறகு கோப்பாயினுடைய பல பகுதிகளில் வந்து இப்போ பெரிய பதாகைகள் கட்டி தொங்க விடப்பட்டிருக்காம், பேனர்கள் கட்டி தொங்க விடப்பட்டிருக்காம். என்னென்னு சொன்னால் அவரை வந்து இடம் மாற்ற வேண்டாம் என்று சொல்லி, அவர் தான் திரும்பவும் கோப்பாய்க்கு வேணும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் கடந்த 3 வருடங்களாக அந்த குறித்த போலீஸ் பொறுப்பதிகாரி கோப்பாயில் பணிபுரிஞ்ச காலத்தில் நிறைய குற்றங்கள் வந்து கட்டுப்படுத்தப்பட்டு ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்ததாம். அதோட அந்த போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு தமிழ் நல்லா தெரியுமாம். தமிழும் சிங்களமும் நல்லபடியாக தெரிஞ்சபடியால் பொதுமக்கள் வந்து எல்லா நேரமும் போயிட்டு முறைப்பாடுகள் செய்யக்கூடிய மாதிரி இருந்ததாம், குற்றங்களை வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருந்ததாம். எனவே நன்கு தமிழ் தெரிந்த ஒரு போலீஸ் பொறுப்பதிகாரியை வந்து இப்படி யாழ்ப்பாணத்தை விட இடம் மாத்துறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை என்று சொல்லி பொதுமக்களால் வந்து பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கு அங்கே இங்கே. அந்த போலீஸ் பொறுப்பதிகாரியினுடைய பேர் வந்து வெத கெதர என்று சொல்லி, எனவே அவரை இடம் மாற்றியதுக்காக பொதுமக்கள் வந்து இப்போ நிறைய பேனர்கள் வைத்திருக்கிறார்களாம், அவரை வந்து இடமாற்ற வேண்டாம், அவர் தான் திரும்பவும் வேணும் என்று சொல்லி. எனவே ஒவ்வொரு பிரதேசங்களையும் இருக்கிற போலீஸ் பொறுப்பதிகாரிகள் இவ்வளவு பொறுப்புணர்வோட வேலை செய்தால், குற்றங்களை கட்டுப்படுத்தினா மக்களுக்கு அது பிடிக்கும் என்ன. அப்ப நீங்கள் இடம் மாறி போய்க்குள்ள வந்து மக்கள் அதை விரும்ப மாட்டினோம். இதேதான் மருத்துவர்களுக்கும், இதேதான் ஆசிரியர்களுக்கும், இதேதான் எல்லா அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கும். எனவே அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரசாங்கத்தில் வேலை செய்கிற எல்லாருமே வந்து மக்களுக்கு நல்ல சேவை செய்தால் மக்கள் விட மாட்டினோம், உங்களை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுவினோம். ஆனால் சில அதிகாரிகள் போகணும் போகணும்னு சொல்லி மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கணும், அது வேற சப்ஜெக்ட். இருந்த போதிலும் கூட யாரெல்லாம் மக்களுக்கு நல்ல சேவை வழங்கினமோ அவர்களை மக்கள் கைவிட மாட்டார்கள் என்பதற்கு கோப்பாய் பகுதி OIC ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அனைவருக்கும் உயர்ந்த கல்வி வழங்குவதே அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நேற்று யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் வைத்து. உங்களுக்கு தெரியும், பிரதமர் ஹரிணி அமரசூரிய வந்து அவதான் கல்வி அமைச்சரும். அவ வந்து தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வரா, இலங்கையினுடைய கல்வி திட்டம் வந்து மாத்தோணும் மாத்தோணும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இலங்கையில் இருக்கிற கல்வி திட்டம், அதில் உள்ள பாடங்கள், அதில் உள்ள விஷயங்கள்ல வந்து வெகு திருப்தி இல்லை. இந்த புதிய அரசாங்கத்துக்கு வந்து திருப்தி இல்லை. தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறது கல்வி திட்டம் மாத்தணும் என்று சொல்லி. ஏன் தெரியுமோ, கல்வி திட்டத்துக்கு கூடாதான் இவங்க வந்து இந்த இனவாதத்தை வந்து பரப்புறது, இலங்கை வந்து பௌத்த சிங்கள நாடு, பிறகு சிங்கள ஆக்களுக்கு தான் சொந்தம், இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து நைஸாக பூத்தி விடுறது கல்விகளால். அப்போ சின்ன வயசுல இருந்தே பிள்ளைன்ற மூலையில வந்து அதுதான் பதியும். அதை வந்து இந்த புதிய அரசாங்கம் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே வருது. எனவே 2026ஆம் ஆண்டுல இருந்து இலங்கையினுடைய கல்வி திட்டம் வந்து முற்றுமுழுதாக மாற்றப்படும் புதிய கல்வி திட்டம், அதாவது வெளிநாட்டு ஸ்டாண்டர்டோட அந்த கல்வி திட்டம் இருக்கும் என்று சொல்லி பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வாரா. எனவே அவ கூட வெளிநாட்டில் படிச்சவா, இங்கே லண்டனில் படிச்சவா தானே. எனவே அவாக்கு தெரியும் இந்த சிஸ்டங்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லி. எனவே அதுக்கேற்ற மாதிரி நல்ல கல்வி, அனைவருக்கும் நல்ல கல்வி. அதோட அந்த கல்வி திட்டத்தை மாத்தினா பிறகு எந்த ஒரு மாணவனும் பாடசாலையை விட்டு விலக மாட்டானாம். அந்த கல்வி திட்டம் அந்த மாணவர்களை வந்து பாடசாலைக்கு இழுக்குமாம். இது நல்ல கல்வி திட்டம், இதை போய் படிக்கணும் என்று சொல்லி ஆசையா போய் படிப்பினமாம். அதுக்கேற்ற மாதிரி கல்வி திட்டம் மாற்றப்படும் என்று சொல்லி பிரதமர் அவர்கள் தொடர்ச்சியாகவே சொல்லிக் கொண்டு வாரா. நேற்று யாழ்ப்பாணத்தில் வைத்தும் அந்த வாக்குறுதியை அவர் வழங்கியிருக்கின்றார். அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடி அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் அரசியல் அமைப்பு மாற்றப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், பிரதமர் அவர்கள் நேற்று யாழ்ப்பாணத்தில் பல்வேறு இடங்களில் பொதுமக்களை சந்தித்து பல கூட்டங்களில் கலந்து கொண்டார். அதில் வந்து வட்டுக்கோட்டையில் உரையாற்றும் போது, வட்டுக்கோட்டையில் மக்களை சந்தித்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், அரசியலமைப்பு மாற்றத்துக்கான முயற்சிகளை வந்து அரசாங்கம் ஈடுபட்டிருக்குத்தானே, அது வந்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் அனைவருடனும் கலந்துரையாடி புதிய அரசியல் அமைப்பு மாற்றப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதோட வந்து பழைய அரசாங்கங்கள், இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் வந்து அவ்வப்போது இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டிக்கொண்டே இருப்பினமாம். எப்பெல்லாம் அவர்கள் தேர்தலில் தோக்கினமோ அப்பேக்கு என்ன செய்யணும் என்று சொன்னா இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டி நாட்டில் பிரச்சனைகளை உருவாக்கினோமா தாங்கள் மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு. எனவே இதுதான் கடந்த காலங்களில் நடந்தது. எனவே அப்படி இல்லாமல் இனி எல்லாரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் அரசியல் அமைப்பு மாற்றியமைக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று வட்டுக்கோட்டையில் வைத்து மக்களிடம் வாக்குறுதி வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தினுடைய முதலாவது கன்னி வரவு செலவு திட்டம் நாளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த வரவு செலவு திட்டம் மிகுந்த எதிர்பார்ப்புகளை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக IMF இந்த வரவு செலவு திட்டத்தை மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. இதை இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் IMF வழிகாட்டலில் உருவாக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் என்று தான் எல்லா ஊடகங்களையும் சொல்லப்படுது. நிறைய கேலி சித்திரங்கள் கூட வந்தது என்னென்று சொன்னால், அந்த ஒரு மைப்போத்தில் ஒன்று இருக்கும், அந்த மைப்போத்தில் வந்து IMF என்று எழுதப்பட்டிருக்கும். அதுக்குள்ள வந்து அந்த இறக தோச்சு அந்த மையால தான் எழுதுவார் வரவு செலவு திட்டத்தை. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எழுதுறது IMF மையால தான் என்று சொல்லி நிறைய கேலி சித்திரங்கள் எல்லாம் வந்தது. அந்த வகையில் இது முழுக்க முழுக்க IMF சொல்றபடியும் IMF வந்து திருப்திப்படுத்துறபடியும் IMF நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டும் உருவாக்கப்பட்ட பட்ஜெட் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட அரசாங்கம் தன்னுடைய இன்புட்டை, தன்னுடைய ஒரு விஷயத்தையும் அதுக்குள்ள வைக்கும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாளை சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் முக்கியமாக இரண்டு விஷயங்கள் எதிர்பார்க்கப்படுது. முழுமையான தகவல்கள் நாளைக்கு தான் வரும். இருந்த போதிலும் கூட ரெண்டு முக்கியமான விஷயங்கள் எதிர்பார்க்கப்படுது. ஒன்று வந்து அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, இது நிச்சயமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது வந்து வரிகள், குறிப்பிட்ட சில வரிகள் வந்து அதிகரிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்களுக்கு நிச்சயமாக வரிகள் இருக்காதுன்றதை நாங்கள் நம்பலாம். அரசாங்கம் அப்படி வரிகளை விதிக்காது. ஓரளவு பணக்காரர்கள், வர்த்தகர்கள் இவர்களுக்கான வரிகள் தான் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே நாளைக்கு தான் தெரியும் வரவு செலவு திட்டத்தில் என்னென்ன விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. நாளை காலை 10:30 பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கின்றார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதி மட்டுமல்ல, நிதி அமைச்சரும் அவர்தான். எனவே நிதி அமைச்சர் என்ற அடிப்படையில் தான் நாளைக்கு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கிறார். இலங்கை வரலாற்றில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கின்ற 40வது நிதியமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவாம். இதுக்கு முதல் வந்து 39 நிதியமைச்சர்கள் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிச்சிருக்கணும். இவர் வந்து 40வது ஆள் என்று சொல்லி சொல்லப்படுது. அப்ப முதலாவது நிதியமைச்சர் யார், அவர் எந்த ஆண்டுல வந்து வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிச்சிருப்பார் என்று சொல்லி அறிகிறதுக்கு உங்களுக்கு ஆவலா இருக்கும். அவர் வேறு யாரும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சவர் JR Jayewardene. இலங்கையினுடைய வரலாற்றில் வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த முதலாவது நிதியமைச்சர் JR Jayewardene 1947ஆம் ஆண்டில் தன்னுடைய முதலாவது வரவு செலவு திட்டத்தை அவர் சமர்ப்பித்திருந்தார். இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் 40வது நிதியமைச்சராக நாளை வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க உள்ளார். தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் நேற்று வாகன விபத்தில் சிக்கி காயமடைந்து இப்பொழுது யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எனவே அவர் மிக விரைவில் நலம் பெற்று தன்னுடைய பணிகளுக்கு திரும்ப வேண்டும் என நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். அவர் விரைவில் நலம் பெற வேண்டும். தெய்வாதீனமாக அவருடைய உயிருக்கு ஆபத்தில்லை, காயங்களுடன் தப்பியது மிகப்பெரிய ஒரு நல்ல விடயம். ஏன்னு சொன்னால் விபத்து நடந்த விதம் அப்படி, அந்த கார் வந்து அப்படியே தலைகளா பிரட்டி ரோட்ல இருந்து அப்படியே வயல்வெளிக்கு தூக்கி எறியப்பட்டதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோவில், அந்த CCTV ஃபுட்டேஜில் வந்து பார்த்திருப்பீங்க. அவ்வளவு மோசமான விபத்திலே வந்து காயங்களோட தப்பினது வந்து உண்மையிலேயே வந்து கடவுள செயல்னு தான் சொல்லணும். எனவே அவர் மிக விரைவில் நலம் பெற்று வரணும். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள், தயவு செய்து வாகன சாரதிகளே நீங்கள் எல்லாருமே வந்து ரோட்டு ரூல்ஸை வந்து கட்டாயம் மதியுங்கோ. அது மிக மிக முக்கியம். இடப்பக்கத்தால் போகுது, இடப்பக்க ட்ரக்கால போய் கொண்டு இருக்குது, நடுவில் வந்து வெள்ளக்கோடு இருக்குது.
ஆனால் அவர் திரும்ப வேண்டிய இடம் வந்து வலப்பக்கம் இருக்குது. அப்போ இடப்பக்கத்துல இருந்து வலப்பக்கத்துக்கு திரும்பி போய்க்க எப்படி போகணும்? முதல்ல வந்து சிக்னல் போடணும், வாகனத்தை வந்து ஸ்லோ பண்ணணும். ஸ்லோ பண்ணி கொண்டு போகக்குள்ளே வந்து முன்னுக்கு பார்க்கணும், ரோட்டு கிளியராக இருக்காண்டு. பிறகு பின்னுக்கு பார்க்கணும், ரோட்டு கிளியராக இருக்கான்னு சொல்லி திருப்பியும் ஒருக்கா முன்னுக்கு பார்த்து போட்டு தான் வாகனத்தை திருப்பணும். சிக்னல் போடப்பட்டதா இல்லையான்னு சொல்லி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து வடிவாக தெரியலை, அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது வந்து கிட்ட போகிற சட்டாரண்டு வலப்பக்கம் திருப்புறார் வாகனத்தை. அதை அப்படி திருப்பல வாகனத்தை என்ன, ஒரு ட்ரக்கில் இருந்து இன்னும் ஒரு ட்ரக்குக்கு நாங்கள் வாகனத்தை மாத்திரம் என்றாலே அது வந்து இன்னும் ஒரு ஆக்களோட வீட்டை போகிற மாதிரி. அடுத்த ஆக்கள வீட்டை நாங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் போவோமா? என்ன கதவை திறந்து சும்மா அங்கட பாட்டில் போவோமா? போகல. அது என்ன, அப்போ தட்டி முதல்ல வீட்டில் ஆக்கள் நிற்கணுமோடு பார்த்து அனுமதி கேட்டு நான் எப்படி இங்கே காண்டெல்லாம் சொல்லி போட்டு தானே போகணும், அப்படித்தானே போகணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான கவனமும் இல்லாமல் முன்னுக்கு பார்த்தாரா பின்னுக்கு பார்த்தாரா சிக்னல் போட்டாரா ஸ்லோ பண்ணாரா ஒன்றுமே தெரியல. சடாரண்டு வாகனத்தை திருப்புறார். அதனால பின்னுக்கு வேகமாக வந்த எம்பியினுடைய கார் வந்து அதில் அடிபடுது. ஆனால் எம்பி கூட அதில் அவ்வளோ வேகமாக போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வடிவேல் இந்த காமெடி ஒன்றில் வாமா மின்னல் என்ற அந்த காமெடியில் வர மாதிரி தான் மின்னல் வேகத்தில் இந்த வெள்ளை கார் போனது. அவ்வளோ வேகத்தில் போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முன்னுக்கு போகிற ஒரு கார் வந்து கொஞ்சம் தடுமாறுது, கொஞ்சம் மிஞ்சால இஞ்சால மூவ் பண்ணுதுன்னு தெரிஞ்சாலே நாங்கள் ஸ்லோ பண்ணணும். அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வேகத்தில் போக வேண்டிய அவசியம் இல்லை. எனவே வந்து எல்லா வாகன சாரதிகளும் வந்து கவனமாக இருங்கோ. ரோட்டு ரூல்ஸை மதிச்சாலே போதும். எல்லா சாரதிகளும் ரோட்டு ரூல்ஸை மதிச்சாலே போதும், எந்த விபத்துக்களும் நடக்காது. ஆனால் அதை மதிக்காதபடியாத்தான் இப்படி விபத்து நடக்குது. எனவே வந்து ஒரு ட்ரக்கில் இருந்து அடுத்த ட்ரக்குக்கு போகிறது சாதாரண வேலையே இல்லை. என்ன எப்படி இவ்வளோ சிம்பிளாக போயிடும் தெரியல. இப்படி வாகனம் ஓடுறதுக்கு இனியிலன்ற ஒரு தைரியம் ஒன்று தேவை. இனியிலன்ற ஒரு எனி டைம் நான் சாகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், எனி டைம் நான் சாகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்னு சொல்லி நினைச்சா மட்டும்தான் இப்படி வாகனம் ஓட முடியுமே தவிர, உயிரோடு இருக்கணும் என்று விரும்புகிற யாருமே நான் நல்லா இருக்கணும், என்னை சார்ந்திருக்கிற குடும்பம் நல்லா இருக்கணும், நாங்கள் எல்லாரும் உயிரோடு இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுற யாருமே இப்படி வாகனம் ஓடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனவே வாகனத்தில் ஏறி இருந்தா பிறகு எல்லாருக்குமே வந்து அந்த சாவு பயம் இல்லாமல் போகுது போல இருக்கு. எனக்கு உண்மையாக விளங்கவே இல்லை எப்படி கார் ஓடினோம்னு சொல்லி. எனவே அனைத்து வாகன சாரதிகளுக்கும் அன்பான வேண்டுகோள், ரோட்டு ரூல்ஸ் ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதை தயவு செய்து மதியுங்கோ. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வந்து ஏப்ரல் மாத கடைசியில் நடக்க போகுது. கிட்டத்தட்ட உத்தேச திகதி வந்து ஏப்ரல் மாத கடைசியில். ஆனால் எதிர்க்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து தேர்தல் திணைக்களத்துக்கு வேண்டுகோள் வச்ச வினம் என்னென்னு சொன்னால் அதை பிற்போட சொல்லி, ஏன்னு சொன்னால் ஓஎல் எக்ஸாம் வருது, விடுமுறைகள் வருது, சித்திர புத்தாண்டு வருதுன்னு சொல்லி சும்மா தேவையில்லாத காரணங்களை சொல்லி போட்டு அவைகளுக்கு பேசிக்காக வந்து தோல்வி பயம், அதை மறைக்கிறதுக்காக வேறு காரணங்களை சொல்லி போட்டு பிற்போட சொன்ன வினம். அவையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்த வினம் தேர்தலை வையுங்கோ தேர்தலை வையுங்கோன்னு சொல்லி போட்டு இப்போ இந்த அறிவிச்சா பிறகு பிற்போட சொல்லி கேட்டது. இந்த கேலி சித்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் உடம்பெல்லாம் கட்டு போட்டுக்கொண்டு, அந்த புத்தூர் கட்டுன்னு சொல்லுவோம் தானே, அந்த புத்தூர் மாவு கட்டெல்லாம் போட்டுக்கொண்டு தேர்தல் திணைக்களத்துக்கு போயினம் தேர்தலை வந்து ஒத்தி வைக்க சொல்லி கேட்கறதுக்காக. எனவே ஏன் இப்ப எல்லாம் கட்டு போட்டிருக்கணும்னு சொன்னா இந்த கட்டு வந்து எதை குறிக்கும், ஏன் கட்டு போட்டிருக்கணும் உடம்பெல்லாம்ன்றதை நீங்கள்லாம் சொல்ல போறீங்க. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.